எதிர்வரும் தேர்தலில் மதுசாரம் மற்றும் சிகரெட்டுக்கு எதிரான வேட்பாளர்களை கண்டறிய கோரிக்கை. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பில் விடுதலை புலிகளின் புதையலை தேடி அகழ்வு பணி. நினைவு தூபி விவகாரத்தில் கனேடிய அரசாங்கத்தை கடுமையாக சாடிய இலங்கை அரசாங்கம். கோட்டபாயாவுக்கு வழங்கப்பட்ட நூற்று பத்து இந்திய விசேட கமாண்டோக்கள். ஜனாதிபதி தேர்தலில் ரணிலின் அரசியல் வியூகம் தோற்கடிக்கப்படுமா? எனக்கு விளம்பரம் தேவையில்லை, ஜனாதிபதி ரணில் பகிரங்கம். கடந்த கால மீறல்கள் மறக்கப்பட முடியாதவை என்பதற்கான நினைவு சின்னமாக தமிழின படுகொலை நினைவு தூபி திகழும் கரி ஆனந்த சங்கரி. கொள்கைகளை கைவிட்டால் கடும் பாதிப்புகளை எதிர்கொள்ளக்கூடும், மத்திய வங்கி எச்சரிக்கை. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் கட்சி எதுவாக இருந்தாலும் மதுசாரம் மற்றும் சிகரெட்டுக்கு எதிராக செயற்படும் வேட்பாளர்களை கண்டறிந்து அவர்களை வெற்றி பெற வைக்க வேண்டுமென மதுசாரம் மற்றும் போதைப்பொருள் தகவல் நிலையம் பொதுமக்களிடம் கோரிக்கை முன்வைத்துள்ளது. அத்துடன் மதுசார உற்பத்தி நிறுவனங்கள், புகையிலை உற்பத்தி நிறுவனங்கள், கஞ்சாவை சட்ட ரீதியாக்க முயற்சிப்பவர்களின் செயற்பாடுகளுக்கு எதிரான கொள்கையை அரசியல் கட்சிகள் மற்றும் வேட்பாளர்கள் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிட பொதுமக்கள் வலியுறுத்த வேண்டும் எனவும் கோரப்பட்டது. யாழ் ஊடக மையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போது மதுசாரம் மற்றும் போதைப்பொருள் தகவல் நிலைய பிரதிநிதிகள் இவ்வாறு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அனைவருடைய வாய் வாயிலும், அதாவது தேர்தலை முன்னிட்டு எந்த வேட்பா வேட்பாளரை நாங்கள் வெற்றி பெறச் செய்வது என்பதுதான் அனைவரும் நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பது. நாங்கள் அதிகமாக கதைப்பது ஊடகங்களிலே வெளிவரும் ஒரு முக்கியமான ஒரு துணிப்பொருளாக இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், எங்களுடைய தேர்தல் வாக்குகள், அதாவது எங்களுடைய வாக்குகளின் மூலம்தான் ஒரு கொள்கையான ஒரு சிறந்த ஒரு வேட்பாளரை தெரிவு செய்ய முடியும். அது மாத்திரமல்லாமல் உங்களுக்கு தெரியும், இது எங்களுக்குரிய ஒரு நல்ல சந்தர்ப்பமாக இருக்கிறது. உண்மையிலே மதுசாரம் மற்றும் போதைப்பொருள் தகவல் நிலையம் ஒவ்வொரு முறையும் நாங்கள் ஆய்வுகள் செய்து எந்த வேட்பாளர்களை நாங்கள் தெரிவு செய்ய வேண்டும், எந்தெந்த வேட்பாளர்களுக்கு மதுசார உற்பத்தி நிறுவனங்களோடு தொடர்புகள் இருக்கின்றன, எந்த எந்தெந்த வேட்பாளர்கள் எந்தெந்த அரசியல் கட்சிகள் புகையிலை உற்பத்தி நிறுவனங்களோடு தொடர்புகள் இருக்கின்றன, கஞ்சா பாவனை அல்லது கஞ்சாவை இலங்கையிலே சட்ட ரீதியாக்குவதற்கு முயற்சிக்கின்றன என்பது தொடர்பாக அடிக்கடி ஊடகங்களிலே நாங்கள் கலந்தாலோசித்து வருவது வழக்கம். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், இன்று சிகரெட் பாவனையினால் நாளொன்றுக்கு எமது நாட்டில் அறுபது பேர் மரணிக்கின்றனர். கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு இருபதாயிரம் பேர். இது உலக சுகாதார ஸ்தாபனம் மாத்திரமல் மாத்திரமல்லாமல் இலங்கையிலே சுகாதார அமைச்சும் சொல்லி வருகின்ற ஒரு தகவல். அதே போன்று மதுசார பாவனையினால் எங் இலங்கையிலே ஒரு நாளொன்றுக்கு நாற்பது பேர் மரணிக்கின்றனர். எனவே கிட்டத்தட்ட நூறு பேர் இலங்கையிலே மரணிக்கின்ற ஒரு கொடிய வியாபாரமே இந்த சிகரெட் மற்றும் மதுசார பாவனை. இன்னும் ஏனைய போதைப்பொருள் பாவனைகளுக்கு சிறுவர்கள் இளைஞர்களை பழக்குவதற்கு ஏனைய வியாபாரிகள், மோசடி வியாரி வியாபாரிகள் முயற்சி செய்து கொண்டு வருகின்றார்கள். எனவே இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஒவ்வொரு கிராமங்களிலே சென்று நாங்கள் அதாவது போதைப்பொருள் தடுப்பு செயற்திட்டங்களை மேற்கொள்கின்ற பொழுது சடுதியாக பாவனை குறைகின்றன. ஆனால் சில கொள்கைகள், இதற்கு ஆதரவான சில கொள்கைகள் மதுசார நிறுவனங்களுக்கு, சிகரெட் உற்பத்தி நிறுவனங்களுக்கு, அதே போன்று ஏனைய போதைப் பொருளை ஊக்குவிக்கின்ற சக்திகளுக்கு சாதகமான கொள்கைகள் உருவாக்கப்படுகின்ற பொழுது இந்த பாவனை சடுதியாக அதிகரிக்கின்றன. அதே போன்றுதான் இப்பொழுது எங்களுக்கு இருக்கின்ற நல்ல சந்தர்ப்பம், நாங்கள் எவ்வாறானவர்களை நாங்கள் தெரிவு செய்ய வேண்டும் என்று சிந்திக்கின்ற நேரம், ஒரு மதுசார பாவனையை குறைப்பதற்கு சிகரெட் உற்பத்தி நிறுவனங்களோடு தொடர்புகளை வைத்திருக்காத, சிகரெட் பாவனையை குறைக்கும், பீடி பாவனையை குறைக்கின்ற, அதே போன்று ஏனைய போதைப் பொருள்கள் பாவனையை குறைக்கின்ற அரசியல் கட்சிகளை நாங்கள் தெரிவு செய்ய வேண்டும். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், நாளொன்றுக்கு இலங்கையிலேயே கிட்டத்தட்ட அறுபது கோடி மதுசாரத்துக்காக வெளியிலே செல்கின்றது, சிகரெட்டுக்காக வெளியிலே செல்கின்றது. அதே போன்று மதுசாரத்துக்காகவும் நிதர்சநாதன் புள்ளி புரவியங்களை சொல்லுவார். எனவே நாங்கள் இங்கு குறிப்பிடுகின்றது என்னவென்றால், ஒரு சிறந்த கொள்கைகளை உருவாக்குகின்ற அரசியல் கட்சிகளை தெரிவு செய்ய வேண்டும். அதே போன்று சிறந்த கொள்கைகளை உருவாக்க வேண்டும். பாருங்கள், இன்னும் சிலர் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த அரசாங்கம் அரசாங்கத்தை கொண்டு நடத்துவதற்கு சிகரெட் உற்பத்தி நிறுவனங்கள், மதுசார உற்பத்தி நிறுவனங்கள் தான் அதிகமான பங்களிப்பை செய்கின்றது என்று. ஆனால் உங்களுக்கு தெரியும், மதுசார உற்பத்தி மதுசார உற்பத்தியின் மூலம் இலங்கைக்கு கிடைக்கின்ற வரி வருமானம் வரி வருமானத்தை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஒன்பது வீதமா ஒன்பது வீதம் மட்டுமே மொத்த வரி வருமானத்தில் இந்த மதுசாரத்திலிருந்து அரசாங்கத்துக்கு கிடைக்கின்றது. புகைப்பொருளிலிருந்து கிடைக்கின்ற வரி வருமானம் ஆறு வீதம் மட்டும் ஆறு வீதம் மட்டும். ஆனால் மொத்தமாக பதினைந்து வீதம். ஆனால் அதிகமானவர்கள் சொல்வதென்ன, அதிகமான வரி வருமானங்கள் வருவது இந்த புகைப்பொருள் உற்பத்தி நிறுவனங்களினாலும் மதுசார உற்பத்தி நிறுவனங்களினாலும். அதனால் தான் அதனை நாங்கள் ஊக்கப்படுத்த வேண்டும் என்று அதிகமானோர் குறிப்பிடுகின்றனர். ஆனால் இது மிகவும் போலியான பொய்யான ஒரு விடயமாக இருக்கின்றது. எனவே நாங்கள் இங்கே கருத்தில் கொள்ள வேண்டும், வரியை முடியுமானவரை அதிகரித்து அதே போன்று மதுசார பாவனையை கட்டுப்படுத்துவதற்கு, சட்டவிரோதமான போதைப்பொருள் பாவனைகளை கட்டுப்படுத்துவதற்கான கொள்கைகளை உருவாக்குகின்ற சக்திகளுக்கு நாங்கள் கொள்கைகளை உருவாக்குகின்ற அரசியல்வாதிகளை நாங்கள் தெரிவு செய்ய வேண்டும்.
யுத்த காலத்தில் விடுதலை புலிகள் ஆயுதங்கள் மற்றும் தங்கங்களை மறைத்து வைத்திருந்ததாக சந்தேகிக்கப்படும் முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு மந்துவில் பகுதியில் உள்ள தனியார் காணியில் நேற்றைய தினம் முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்ற நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன் மேற்பார்வையில் அகழ்வு பணிகள் இடம்பெற்றன. புதுக்குடியிருப்பு போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பிரகாரம் முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்ற நீதிபதியின் உத்தரவின் பேரில் போலீசில் விசேட அதிரடிப்படையின் வெடிகுண்டு செயலிழப்பு பிரிவு, போலீசார், இராணுவத்தினர், கிராம சேவையாளர்கள் மற்றும் புதுக்குடியிருப்பு போலீசார் இணைந்து அகழ்வு பணிகளை மேற்கொண்டனர். பைக்கோ இயந்திரத்தின் உதவியுடன் நிலத்தில் பல மணி நேரம் அகழ்வு மேற்கொள்ளப்பட்ட போதும் ஆயுதங்களோ அல்லது வேறு எதனையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. தோண்டப்பட்ட இடங்களில் எதுவும் கிடைக்காததால் மீண்டும் தோண்டப்பட்ட இடங்களை மூட நடவடிக்கை எடுக்குமாறு நீதிபதி தர்மலிங்கம் உத்தரவிட்டதை தொடர்ந்து மூடப்பட்டது. மேலதிக விசாரணைகளை புதுக்குடியிருப்பு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கனடாவின் பிரம்டன் நகரில் இனப்படுகொலையை நினைவு கூறும் நினைவு தூபியொன்றை அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டுவதற்கு எதிராக இலங்கையின் கடும் எதிர்ப்பை மீண்டும் வலியுறுத்தும் வகையில் கனேடிய உயர்ஸ்தானிகருக்கு வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி அழைப்பு விடுத்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் பதினான்காம் தேதி கனடாவில் உள்ள பிரம்டனில் உள்ள ஜிங்கு கூசி பூங்காவில் தமிழர் இனப்படுகொலை நினைவுச் சின்னம் என அழைக்கப்படும் இந்த நினைவுச் சின்னத்துக்கான அடிக்கல் நாட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இது கனடாவில் வாக்கு வங்கி அரசியலை தக்க வைக்கும் முயற்சியின் ஒரு பகுதியாகும் என இலங்கையின் வெளியுறவு அமைச்சகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. கனடாவுக்குள் வாக்கு வங்கி அரசியலுக்காக தொடர்ந்து பரப்பப்படும் இந்த மூர்க்கத்தனமான தவறான குற்றச்சாட்டை இலங்கை அரசாங்கம் திட்டவட்டமாக நிராகரித்துள்ளது. பிரம்டன் நகர சபையின் தவறான அறிவுரையற்ற நடவடிக்கை கனடா மற்றும் இலங்கையில் உள்ள அமைதியை விரும்பும் அனைத்து மக்களையும் புண்படுத்துவதாக அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். இலங்கையில் இனப்படுகொலை ஒன்று கூறப்படுவது தீங்கிழைக்கும் தவறான தகவல்களை அடிப்படையாக கொண்ட புனைகதை என்றும் தேசிய அல்லது சர்வதேச ரீதியில் எந்தவொரு பொறுப்பான அதிகாரியாலும் நிரூபிக்கப்படவில்லை என வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இலங்கையில் இடம்பெற்ற கலவரத்தின் போது நாட்டை விட்டுச் சென்ற கோட்டபாய ராஜபக்சவை இந்தியா இலங்கை அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்தி நூற்று பத்து விசேட கமாண்டோக்கள் பாதுகாப்புடன் இலங்கைக்கு அழைத்து வந்ததாக பிரித்தானிய இராணுவ ஆய்வாளர் கலாநிதி ஆரோஸ் தெரிவித்துள்ளார். இலங்கையில் இடம்பெற்ற கோட்டபாயாவுக்கு எதிரான கலவரத்தின் போது கோட்டபாயாவை தக்க வைக்கும் முயற்சியிலேயே இந்தியா ஈடுபட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலானது மற்றுமொரு ஆட்டத்துக்கான ஆரம்பமாக அமையவுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டில் மூன்று மாவட்டங்களுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நிலவும் அதிக மழையுடனான வானிலை காரணமாக நாட்டின் சில பகுதிகளில் மண்சரிவு ஏற்படலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த எச்சரிக்கை அறிவிப்பு நேற்று இரவு ஏழு முப்பது மணி முதல் இன்று இரவு ஏழு முப்பது மணி வரை செல்லுபடியாகும் என தேசிய கட்டட மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதன்படி காலி மாவட்டத்தின் நெலுவ, எல்லிப்பிட்டிய, நாகொட, யக்கலமுள்ள பிரதேசங்களும், களுத்துறை மாவட்டத்தின் ஹொரணை, மதுகம பிரதேசங்கள் மற்றும் மாத்தறை மாவட்டத்தின் பிடபெத்தர ஆகிய பிரதேசங்களுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி தேர்தலில் வெற்றியடைவதற்காக அமைக்கப்பட்ட வியூகமே முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்கள் என முன்னாள் தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார். சிங்கள பௌத்த தேசியவாத வாக்குகள், இராணுவ பின்னணியான வாக்குகள், ஊழல் முறைகேட்டுக்கு எதிரான வாக்குகள், புதிய பொருளாதார திட்டங்களுக்கான வாக்குகள் என ஒவ்வொரு பின்னணியிலும் சஜித் பிரேமதாசா மற்றும் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படும் வாக்குகள் கிடைக்காமல் பிரிக்கப்படுகிறது. இந்த பின்னணியுடன் பொருளாதார வீழ்ச்சி யுகத்தின் உச்சமாக எரிபொருள் எரிவாயு வரிசை கலாச்சாரத்துக்கு நான் தான் முடிவு கட்டியதாக கூறும் ரணில் விக்ரமசிங்க எரிவாயு சின்னத்தில் போட்டியிடுகிறார். மக்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களை நம்புகிறார்களா அல்லது புதிய மாற்றத்தை வெளிப்படுத்துகிறார்கள் என்பதை தேர்தல் முடிவுகள் வெளிப்படுத்தும். எனினும் ஒரு ஜனாதிபதி தேர்தல் களத்துக்கு அடிப்படை கட்டமைப்பை உருவாக்கி வைத்திருப்பதற்கு பாராளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை பலமாக பார்க்கப்படுகிறது என தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட உள்ள சுயேட்சை வேட்பாளர்களுக்கான தேர்தல் சின்னங்களை தேர்தல் ஆணைக்குழு வெளியிட்டுள்ளது. இலங்கை ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தோராம் தேதி இடம்பெறவுள்ளது. இந்த நிலையில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்காக பதினேழு சுயேட்சை வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளனர். இதற்கமைய ரணில் விக்ரமசிங்க எரிவாயு சிலிண்டர் சின்னத்திலும், சரத் கீர்த்திரத்ன கால்பந்து சின்னத்திலும், கே கே பியதாச கல்குலேட்டர் சின்னத்திலும், ஆனந்த குலரத்ன பதக்கம் சின்னத்திலும், அக்மீமன தயாரத்ன தேரர் கரும்பலகை சின்னத்திலும், ஸ்ரீபால அமரசிங்க டயர் சின்னத்திலும், சரத் பொன்சேகா அரிக்கன் லாம்பு சின்னத்திலும், Antony Victor Perera motor cycle சின்னத்திலும் போட்டியிட உள்ளனர். ஜதுருஸ் முகமது எல்ஜாஸ் ஊசி மருந்து சின்னத்திலும், மானகே பேமசிறி மூக்கு கண்ணாடி சின்னத்திலும், அனுர சிட்னி ஜெயவர்த்தன பலாப்பழம் சின்னத்திலும், டி எம் பண்டாரநாயக்க மேசை விசிறி சின்னத்திலும், எம் திலகராஜா இறகு சின்னத்திலும் போட்டியிடுகின்றனர். ரொசான் ரணசிங்க கிரிக்கெட் மட்டை சின்னத்திலும், ப அரிய நேத்திரன் சங்கு சின்னத்திலும், சமிந்த அனுருத்த குதிரை லாடம் சின்னத்திலும், அயந்த சொய்சா அன்னாசி பழம் சின்னத்திலும் அடிப்படையாக கொண்டு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்றனர். ஜனாதிபதி தேர்தலில் தம்மை முன்னிலைப்படுத்தி விளம்பரப்படுத்துவதற்கு எண்ணவில்லை என்றும் தேசத்தின் மீது மட்டுமே கவனம் செலுத்துவதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்த ஆண்டு நடைபெறும் ஜனாதிபதி தேர்தலானது தேசத்தின் எதிர்காலத்தை பற்றியது என அவர் குறிப்பிட்டுள்ளார். இயலும் ஸ்ரீலங்கா இணக்கப்பாட்டில் முப்பத்தி நான்கு கட்சிகள் மற்றும் கூட்டணிகள் நேற்று இடம்பெற்ற கூட்டத்தில் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதன்போது தொடர்ந்து கருத்து தெரிவித்த ஜனாதிபதி, நாம் நாட்டை பொறுப்பேற்ற போது அத்தியாவசிய பொருட்களை பெறுவதற்கு நிதி இல்லாத ஒரு நாடாக காணப்பட்டது. எரிபொருள் மற்றும் எரிவாயு வரிசைகள் இருந்தன. சிலர் கடமையை செய்யாமல் தப்பி ஓடிவிட்டனர். நாங்கள் தேசத்தை எடுத்து ஸ்திரப்படுத்தினோம். இன்று நமது வெளிநாட்டு கையிருப்பில் எண்பத்தி நான்கு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் உள்ளன. பணவீக்கத்தை கட்டுப்படுத்த எங்களால் முடிந்தது என ஜனாதிபதி தெரிவித்தார். இதேவேளை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு தமது ஆதரவை வெளிப்படுத்தும் வகையில் முப்பத்தி நான்கு கட்சிகளும் கூட்டணிகளும் இணைந்து உடன்படிக்கை ஒன்றில் கைச்சாத்திட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் கடந்த கால மீறல்கள் ஒருபோதும் மறக்க முடியாதவை என்பதற்கும் எமது மீண்டெழும் தன்மைக்குமான நிலையான சின்னமாக பிரம்டனில் நிர்மாணிக்கப்படவுள்ள தமிழின படுகொலை நினைவு தூபி திகழும் என கனடாவின் சுதேசிய உறவுகள் அமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரி நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். கனடாவின் ஒன்டாரியோவில் உள்ள பிரம்டன் நகரில் தமிழின படுகொலை நினைவு தூபி அமைப்பதற்கு வியாழக்கிழமை அடிக்கல் நாட்டப்பட்டது. இது குறித்து இந்த நினைவு தூபியை நிர்மாணிப்பதற்கு அனுமதி வழங்கிய பிரம்டன் நகர மேஜர் பேட்ரிக் பிரவுன் அவரது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் பதிவொன்றை செய்திருந்தார். இது குறித்து இந்த நினைவு தூபியை நிர்மாணிப்பதற்கு அனுமதி வழங்கிய பிரம்டன் நகர மேஜர் பேட்ரிக் பிரவுனின் பதிவில், தமிழின படுகொலையினால் பாதிக்கப்பட்ட ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்டோரை நினைவு கூறும் நோக்கில் நினைவு தூபி நிர்மாண நடவடிக்கையை முன்னெடுத்திருப்பதற்காக கனேடிய தமிழர்களின் தேசிய பேரவை, பிரம்டன் தமிழர் அமைப்பு மற்றும் பிரம்டன் தமிழ் சிரேஷ்ட பிரஜைகள் அமைப்பு ஆகியவற்றுக்கு நன்றி தெரிவிப்பதாக குறிப்பிட்டார். இலங்கை அரசாங்கத்தினால் சிறுவர்கள் கொல்லப்பட்டனர், பெண்கள் வன்புணர்வுக்குட்படுத்தப்பட்டனர், கிராமங்கள் பாரிய மனித புதைகுழிகளாக மாற்றப்பட்டன. இனப்படுகொலை அரசாங்கத்தினால் காவு வாங்கப்பட்ட இந்த அப்பாவி உயிர்களை நாம் ஒருபோதும் மறக்க மாட்டோம் என அப்பதிவில் தெரிவித்துள்ளார். நாட்டின் தற்போதைய கொள்கைகளை கைவிட்டால் இலங்கை கடும் பாதிப்புகளை எதிர்கொள்ளக்கூடும் என மத்திய வங்கியின் உயர் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சர்வதேச நாணய நிதியத்துடனான உடன்படிக்கையில் மாற்றங்களை செய்வோம் என இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் முக்கிய அரசியல்வாதிகள் சூளுரைத்து வரும் நிலையில் அவர்கள் இதனை தெரிவித்துள்ளனர். சர்வதேச நாணய நிதியத்தின் ஆதரவுடன் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்னெடுத்துள்ள பொருளாதார கொள்கைகள் நாட்டின் பொருளாதாரத்தை ஓரளவுக்கு ஸ்திரப்படுத்தியுள்ளதாக அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். எனினும் பிரதான எதிர்க்கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாசா மற்றும் அனுரகுமார திசாநாயக்க அவர்களது கொள்கைகளை விமர்சித்து வருவதுடன் குறித்த இருவரும் சர்வதேச நாணய நிதியத்துடனான உடன்படிக்கைகளில் மாற்றங்களை மேற்கொள்ளப் போவதாக கூறியுள்ளனர். ஆனால் தற்போதைய கொள்கைகளை மாற்றியமைக்க நினைத்தால் அது சர்வதேச நாணய நிதியத்தின் திட்டத்தில் இருந்து விலகுவதற்கு வழிவகுக்கும் என மத்திய வங்கியின் ஆளுநர்கள் தெரிவித்துள்ளனர்.